நிச்சயமாகவே இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. ஒருவேளை நீங்கள் எங்களோடு இணைந்து ஆராதிக்க விரும்பினால் இணைந்து சந்தோஷமாய் ஆராதிங்கள். ஒருவேளை நீங்கள் ஆலயத்துக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நீங்கள் இருக்கிற இடங்களிலே இணைந்து ஆராதிப்போம்.
Praise. Check, praise the Lord.
நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ஜெபிங்கள். ஒருவேளை உங்களுடைய நிலைமைகள், உங்களுடைய சூழ்நிலைகள் துக்கங்களாய், துயரங்களாய், சோதனைகளாய் இருக்கும் என்றாலும் அவைகளை எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை செய்வாராக.
Praise.
எல்லாரும் இணைந்து ஒரு நிமிஷம் ஆராதனையுடைய ஆசீர்வாதங்களுக்காய் ஜெபிப்போம். உங்களுடைய உள்ளங்களிலே ஸ்தோத்திரங்களை ஏறெடுங்கள். ஒருவேளை அவ்வளவு சோர்வுகள், அவ்வளவு உடல்நல குறைவுகள், அல்லது ஆலயத்துக்கு செல்ல முடியாத நிலைமைகளில் நீங்கள் இருந்தாலும் இந்த நாளிலே ஆண்டவரை ஆராதிக்கிற இந்த நாளிலே எங்களோடு இணைந்து ஆண்டவரை ஆராதிங்க. ஒருவேளை ஆண்டவர் உள்ளத்திலே உங்களுடைய எண்ணங்களிலே சிந்தைகளிலே ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம், இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம், இந்த நன்னாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் வாங்க ஆண்டவரே, உம்மை விரும்புகிறோம், உம்மை ஏற்றுக்கொள்கிறோம், உம்முடைய அன்பு எங்களுக்கு வேண்டும். அந்த உலகத்தில் யாருமே இல்லை என்ற நிலையில நீங்கள் இருந்தாலும் சோர்ந்து போக வேண்டாம், நீங்கள் கவலை அடைய வேண்டாம். இந்த நாளிலே உங்களுடைய உள்ளத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே நீரே உண்மையான தெய்வம், எங்கள் உள்ளத்தில் வாங்க, எங்களுடைய இதயத்தில் பேசுங்க. ஆண்டவரே, எனக்கு தெரிந்த பாடல்களை பாடி உம்மை இணைந்து ஆராதிக்கிறோம். நிலைமைகளை எல்லாம் மாற்றி ஆசீர்வதிங்க, ஒரு நல்ல நித்திய வாழ்க்கை சந்தோஷத்தை தருவீராக என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம், இணைந்த பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் ஸ்தோத்திரம், எல்லா ஊழியங்களுக்காகவும், எல்லா திருச்சபைகளுக்காகவும், எல்லா விசுவாச பிள்ளைகளுக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் ஒரு இனிய நாளாக இருப்பதாக, இனி ஒரு நாட்கள் ஒரு சமாதானத்தின் நாட்களாக இருப்பதாக. ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிற ஆராதனை எளிமையான இந்த ஆராதனை ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இதற்காக ஜெபிக்கிற, உழைக்கிற ஆண்டவரை இணைந்து செயல்படுகிற எல்லா பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். முதலாவதாக இயேசு என்ற திருநாமத்துக்கு எப்போதும் மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமம், அது தூய சொல்லி துதித்திடும் நாமம். இந்த பாடலை பாடி எல்லாரும் இணைந்து சந்தோஷமாய் அமைதியாய் நமக்காக, நம்முடைய நாட்டுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக எல்லாரும் இணைந்து ஆராதிப்போம். அவரை ஆராதிக்கிற பொழுது அவருடைய சந்தோஷம், அவருடைய ஆவியின் நிறைவு, அவருடைய அபிஷேகம், அவருடைய அன்பு நம்முடைய உள்ளத்தை நிரப்புவதாக. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம்,
வல்லமையுள்ள நாமம் அது.
வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது, தூய சொல்லி துதித்திடும் நாமமது, சொல்லி துதித்திடும் நாமமது.
தூய
இயேசு என்ற திரு நாமத்தில். எல்லாரும் பாடுங்க. எப்போதுமே மிக ஸ்தோத்திரம் எங்கள் இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. எல்லாம் பாடுங்க.
வேதாளம்
பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது, நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே.
நாமும் வென்றிடுவோம் நாமத்திலே.
இணைந்து பாடுவோம். இணைந்து. இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். எங்கள் இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். பாவத்திலே வாழும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமமது. பாருங்க.
பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய்நாமம் அது.
பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது.
பரலோகத்தில் சேர்க்கும் நாமமாது. பரலோகத்தில்
எல்லாரும் இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது இயேசு என்ற திருநாமத்திற்கு
இயேசு என்ற நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
மிக பாடுவோம். இயேசு என்ற திருநாமத்திற்கு யாரெல்லாம் அவரை துதிக்கிறார்களோ அவருடைய மகிமை நிரப்புவதாக.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது.
சஞ்சல பக்தர்கள் உன்னத தேவனின் நாமமாது.
உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது.
உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமாது.
உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது.
உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமாது.
உலகெங்கும் எங்கெல்லாம் ஆராதிக்கிறீங்களோ அங்கெல்லாம் பிரசன்னம் நம்மை நிரப்புவதாக.
உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமாது. இயேசு என்ற திருநாமத்துக்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
நாம ஒருவேளை சோதனைகளில, வேதனைகளில, பிரச்சனைகளில வார்த்தையே வெளியே வரமாட்டுக்கு துதிக்க முடியல.
இயேசு என்ற திருநாமத்துக்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இணைந்து பாடுங்க. நாமத்திற்கு எப்போதோ மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. ஒருவேளை சோதனையில இனி என்ன செய்யணும், என்ன செய்ய முடியல, ஆண்டவரே எனக்கு வருங்காலத்துல எப்படி முடிவு பண்ண வேண்டும்?
சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமாது.
பாடுங்க.
தடை முற்றும் அகற்றிடும் நாமமாது.
முற்றுமகற்றிடும் நாமமது. தடை முற்றுமகற்றிடும் நாமமது.
தடை முற்றும் அகற்றிடும் நாமமாது.
எங்க பாடுவோம்? இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இயேசு என்ற திருநாமத்துக்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இயேசு என்ற திருநாமத்துக்கு எப்போதுமே மிக
சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது.
தாங்கி நடத்திடும் நாமமாது.
சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது.
சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமாது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமாது.
முற்றும் உடைத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது.
தடை முற்றும் அகற்றிடும் நாமமாது.
நாங்கள் இங்கு ஆராதிக்கிற இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இயேசு என்ற திருநாமத்துக்கு எப்போதுமே
இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். எங்கள் இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். எல்லாரும் இணைந்து ஆராதிப்போமா? உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்துல சொல்லுங்க, இயேசுவே ஆண்டவரே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவரே, ஆண்டவரே, இந்த எட்டாவது தேதியில ஆண்டவரே, இந்த செப்டம்பர் மாதத்துல உலகத்துல எத்தனையோ இடங்களிலே உம்மை ஆராதிக்கிறாங்க. நாங்களும் அதிலே ஆண்டவரை எளிமையாய் சந்தோஷமாய் இணைந்து கொள்கிறோம். எங்களுடைய உள்ளத்துல மிகப்பெரிய ஆறுதலை தருவீராக. எல்லாரும் வாயில திறந்து சொல்லுவோமா? ஒருவேளை எந்த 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 இடங்களிலே இருந்தாலும், எந்த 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 சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்மைதான். நீங்க உள்ளத்துல எத்தனையோ கேள்விகளோடு, எத்தனையோ ஆண்டு வெளியில சொல்ல முடியாத சில காரியங்களோடு, எனக்கு எங்களுக்கு இவைகளை எல்லாம் ஆண்டவர் செய்வாரா, எனக்கு ஏன் இந்த நிலைமைகள், எ- எ- எனக்கு எங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்காதா, எங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காதா, எங்களுடைய வாழ்க்கையில ஆவியானுடைய அபிஷேகம் இறங்காதா, எனக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில வரங்கள் கிடைக்காதா, நாங்களும் மற்றவங்களும் மாறி ஒரு ஆவிக்குள்ள பிள்ளைகளாய் வாழ முடியாதா என்று ஏங்கி தவிக்கிற எனக்கன்பான சகோதரனே, எனக்கன்பான சகோதரியே, நீங்கள் யாராய் இருந்தாலும் அதை குறித்து நீங்கள் பாரப்பட தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றினால், நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் ஆம் என்று சொல்லுவீர்கள் என்றால், இது கட்டாயம் அல்ல, இது ஒரு திணிப்பு அல்ல, இல்லை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு காரியம் அல்ல. இல்லை, அது நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் விரும்பினால், நீங்கள் உள்ளத்திலே விருப்பப்பட்டால், நீங்கள் ஆம் என்று சொல்லுவீர்கள் என்றால், இப்பொழுது எங்களோடு இணைந்து சொல்லுங்க, இயேசுவே எங்களுடைய உள்ளத்தில் வாங்க, இயேசுவே எங்களுடைய எண்ணங்களிலே நிரப்புங்க. ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது உம்மை ஆராதிக்கிறோம், உம்முடைய அன்பை துதித்து பாடுகிறோம், உம்முடைய அதிசயங்களை துதித்து பாடுகிறோம், உம்முடைய அற்புதங்களை துதித்து பாடுகிறோம். வேத புத்தகத்தில், பைபிளில் எத்தனை அதிசயங்களை எழுதி வைத்திருக்கிறீரே, எத்தனை அற்புதங்களை எழுதி வைத்திருக்கிறீரே, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டீங்களா? ஆண்டவரே, நீர் உண்மையான ஆண்டவர், எங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை செய்வீராக, ஆவியினாலே எங்களை நிரப்புவீராக ஆண்டவரே, அபிஷேகத்தினாலே எங்களை நிரப்புவீராக ஆண்டவரே. உம்முடைய உண்மையான உம்முடைய உண்மையான திவ்ய பிரசன்னம் எங்களை ஆட்கொள்வதாக ஆண்டவரே. வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள், வசனங்கள் எங்கள் உள்ளத்தில் எப்பொழுதும் நிறைந்திருப்பதாக. எங்களுக்கு எதிரான எத்தனை தீய சக்திகள், தீய எண்ணங்கள், எங்களை அழிக்க நினைக்கிற சக்திகள், இந்த நிலைமைக்கு எங்களை கொண்டு வந்த சக்திகள், இந்த நிலைமையில எங்களை வேதனைப்படுத்துகிற சக்திகள், எந்த சக்திகளாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால இந்த ஆலயமாய் ஊழியமாய் எல்லாரும் இணைந்து ஜெபிப்போமாக. ஆண்டவரே, இப்பொழுது உம்மை ஆராதிக்க போகிறோம். உம்முடைய ஆவியின் அபிஷேகம் இறங்கட்டும், உம்முடைய அற்புதங்கள் இறங்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய அதிசயங்கள் இறங்கட்டும். ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு தாங்கி வழி நடத்துவீராக ஆண்டவரே. நீர் உண்மையான ஆண்டவர் என்பதை ஆராதிக்கிற எத்தனையோ இடங்களில உம்முடைய வல்லமை இறங்குவதாக, அந்த ஆலயங்களிலே உம்முடைய அபிஷேகம் இறங்குவதாக. ஒருவேளை ஆலயத்துக்கு செல்ல முடியாத பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எங்கே உம்மை ஆராதித்தாலும் அந்த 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 இடங்களிலே தெய்வ வல்லமை, தெய்வ அபிஷேகம் அந்த பிள்ளைகளை நிரப்புவதாக. வேலை பார்க்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா நிலைமையிலும் உள்ள பிள்ளைகளுக்காக, அந்த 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 சூழ்நிலைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர் இப்பொழுது பிள்ளைகளை நிரப்புவீராக அபிஷேகத்தால ஆண்டவரே, உம்முடைய அன்பினால, உம்முடைய அற்புதங்களால ஒரு நம்பிக்கையை கொடுப்பீராக. நாங்களும் வாழ்வோம், நாங்களும் ஜெயிப்போம், நாங்களும் மற்ற பிள்ளைகளை வெற்றி வாழ்க்கை வாழ்வோம் என்கிற நம்பிக்கையை தருவீராக. வயதான நிலைமையில் உள்ள பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம். அனாதை யாருமே இல்லையே, எங்களுக்காக யார் இருக்கிறார்கள், எங்களுடைய வாழ்க்கை எப்படியாக நிறைவடையும் என்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவ ஆறுதல் ஆண்டவர் உலகத்தால் கொடுக்க முடியாத சமாதானத்தால் நிரப்புவீராக. இனி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்ய போகிறோம் என்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய அற்புதம், உம்முடைய அதிசயங்கள் உலகத்தின் முடிவு பரியந்தம் இதோ சகல நாட்களில் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன வார்த்தை இப்பொழுது பிள்ளைகளை நிரப்புவீராக. திருமண காரியங்கள், வேலை வாய்ப்புகள் ஆண்டவரை, தொழில்கள் ஆண்டவரை, குடும்பத்தில் பிரச்சனைகள், குழந்தை இல்லாத பிரச்சனைகள், சமாதானம் இல்லையே என்கிற பிரச்சனைகள், இல்லது வாழ்க்கையில் அவர்களுக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய காரியங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம். அதிசயமே அவர் அவதாரம், அதிலும் மேன்மை அவருடைய உபகாரம் என்கிற பாடலை, அதாவது வயலட் அம்மா அவர்கள் பாடின பாடலை, அவர்கள் எழுதி பாடின பாடலை இப்பொழுது எல்லாரும் இணைந்து பாடும் பொழுது நிச்சயமாகவே மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். நிச்சயமாகவே உங்களுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய தெய்வீக ஒளி இறங்கும். இத்தனை ஆண்டுகளாக எத்தனையோ மக்களுக்கு அற்புதங்களை செய்த ஆண்டவர் இப்பொழுதும் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலும் ஆண்டவர் நம்மை நம்முடைய அற்புதங்களால் நிரப்புவாராக. எங்களோடு இணைந்து பாடுங்க. அது நல்ல ஒரு ஸ்டான்ஸாக வரும். இருவர் ஒருமித்து அவர் நாமத்திலே இருந்தால் வருவார் இருவர் மத்தியிலே. அந்தரங்கத்தில் அழுது நீ ஜெபித்தால் அவர் கர அவர் அவர் கரத்தால் முகம் தொட்டு துடைப்பார். ஒருவேளை நாங்கள் இங்கே உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நீங்கள் இருக்கிற இடங்களிலே எங்களோடு இணைந்து ஜெபம் பண்ணு. வேதம் அப்படித்தான் சொல்கிறது, எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினாலே ஒன்றாக இருப்பீர்களோ அங்கே நான் வருவேன். எங்கே நாமத்தினால் விசுவாசமாக கேட்கிற எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படுவதாக. எத்தனையோ இடங்களிலே ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். நாமும் நம்ம எங்களோடு இணைந்து நீங்களும் ஆராதிங்க. நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களோடு விசுவாசமாய் அறிக்கை பண்ணுங்க. விரும்பினால் ஏற்றுக்கொண்டால் ஆண்டவரை சொந்த இரட்சகராக வாழ்க்கையை அறிக்கை செய்யும் பொழுது இப்பொழுது நடக்காத காரியங்கள் நடப்பதாக, ஆமென். கிடைக்காத காரியங்கள் கிடைப்பதாக, வியாதிகள் மாறுவதாக, வேதனைகள் மாறுவதாக, சமாதானங்கள் கிடைப்பதாக, எங்கேயோ போய் எப்படி எத்தனை முறைகள் அலைந்தும் நடக்காத காரியங்கள் கிடைப்பதாக. ஏனென்றால் இயேசுதாமே அதிசய தெய்வம். எல்லாரும் இணைந்து பாடுவோமா? எல்லாரும் பாடுங்க. அதிசயமே அவர் அவதாரா, அதிலும் இனிமை அவர் உபகாரா, அதிசயமே
அவர் அவதாரம் அதிலும் இனிமை அவர் உபகாரம்.
பாடுங்க. அவரை தெய்வமாய் கொள்வதை பாக்கிய, அவரில் நிலைத்து இருப்பதை சாக்கியம்.
அவரை
தெய்வமாய் கொள்வதை பாக்கியம், அவரில் நிலைத்து இருப்பதை சாக்கியம். இயேசுதானே அதிசய தெய்வ, இன்னும் ஜீவிக்கிறார் நாம் தெய்வ. எங்கே பாடுவோம்? எல்லாரும் ஆராதிப்போம் இணைந்து. அதிசய நீங்கள் விரும்பினால் எங்களோடு இணைந்து வாய்களை திறந்து பாடுங்க. ஜீவிக்கிறார் நாம் தெய்வா, இருவர் ஒருமித்து அவர் நாமத்திலே இருந்தால் வருவார் இருவர் மத்தியில். எங்கே இருந்தாலும் ஆண்டவருடைய வல்லமை ஒன்றுதான். எந்த ஆலயத்தில் இருந்தாலும் அவருடைய வல்லமை ஒன்றுதான், அவருடைய வசனம் ஒன்றுதான், வாக்குத்தத்தம் ஒன்றுதான், அவருடைய அதிசயங்கள் ஒன்றுதான். எங்கே இருந்தாலும் இணைந்து பாடுங்க. அழுது நீ ஜெபித்தால் அவர் கரத்தால் முகம் தொட்டு துடைப்பார். ஒருவேளை நீங்க அழுது கொண்டிருக்கிறீர்களோ, கண்ணீரால், கவலையால், பிரச்சனையால், இப்போ பாடுங்க இணைந்து.
கரத்தால்
முகம் தொட்டு துடைப்பார். இயேசுதானே அதிசய தெய்வா, இன்னும் ஜீவிக்கிறார் நாம் தெய்வா. இயேசுதானே அதிசய தெய்வா, இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வா. மனிதன் மறுபிறப்படைவதவசிய மரித்த இயேசுவா அடையும் ரகசிய.
மனிதன்
ஒருவேளை உள்ளத்துல சமாதானம் இல்லையே, எனக்கு சந்தோஷம் இல்லையே, வாழ்க்கையில இத்தனை ஆண்டுகள் எப்படியோ போயிட்டே சொல்றீங்களா? விரும்பினால், விரும்பினால், விரும்பினால் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க.
மகிமனை தேடு, இறைவனோடு
பரலோகம் தேடு, மோனே மகிமனை தேடு, இறைவனோடு லோகம் தேடு.
மறையும் பரலோகம்
இயேசுதானே அதிச.
இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம்.
அவருடைய ஆவியின் அபிஷேகம் என்பது இந்த உலகத்துல நிச்சயமா எல்லாத்துக்கும் அது கொடுக்கப்படுகிறது. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஏற்றுக்கொள்றீங்களோ, ஆவியின் அபிஷேகம், ஆவியின் அபிஷேகம் நிச்சயமாய் கிடைக்கும்.
இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார் நம் தெய்வம்.
இணைந்து பாடி பெற்றுக்கொள்வோம் இயேசுவின் நாமத்தால. ஆவியினால் அறிந்திடும் தெய்வ, பாவிகளை நேசிக்கும் தெய்வ, ஆவியினால் அறிந்திடும் தெய்வ, பாவிகளை நேசிக்கும் தெய்வ. எல்லாரும் பாடுவோம். எங்கெல்லாம் ஆண்டவரை துதிக்கிறீர்களோ அபிஷேகம் இறங்குவதாக, அபிஷேகம் இறங்குவதாக, பிதா குமார பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவதாக. அதுக்கு ஒரு எல்லை கிடையாது, அதுக்கு ஒரு லிமிட் கிடையாது. இவர் தான் அவர் தான் கிடையாது. எங்கெல்லாம் ஏற்றுக்கொள்றீங்களோ உள்ளத்துல வருவார் இயேசுவின் நாமத்தால.
மாறி நீ மகிழ்வாய்.
இயேசு எல்லாரும் பாடுங்க.
இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார்
அதிசய தெய்வம். இணைந்து சந்தோஷமாய் சமாதானமாய் நாம் தெய்வா இயேசுதானே அதிசய தெய்வ. எங்க பாடுங்க.
இன்னும் ஜீவிக்கிறார் நம்
ஜீவிக்கிறார் நாம் தெய்வா, ஆவியினால் அறிந்திடும் தெய்வா, பாவிகளை நேசிக்கும் தெய்வா. எல்லாரும் பாடுவோம் இணைந்து.
ஆவியினால் அறிந்திடும் தெய்வம்,
பாவிகளை நேசிக்கும் தெய்வா,
ஆவியோடு உண்மையாய்
மையாய் தொழுதால். எல்லாரும் பாடுங்க இணைந்து.
தேவசாயலாய் மாறி நீ மகிழ்வாய்.
எங்கெல்லாம் இருந்தாலும் இந்த ஆன்லைன்ல எங்கே பார்த்தாலும் இணைந்து பாடுங்க.
ஆவியோடு உண்மையாய் தொழுதால் தேவசாயலாய் மாறி நீ மகிழ்வாய்.
வேதம் ஒன்றுதான், அவருடைய அபிஷேகம் ஒன்றுதான், அவருடைய அற்புதம் ஒன்றுதான், வாக்குத்தத்தம் ஒன்றுதான், வல்லமை ஒன்றுதான், வார்த்தை ஒன்றுதான். இதுல நோ லிமிட், நோ பார்.
இயேசுதானே அதிசய தெய்வம், இன்னும் ஜீவிக்கிறார்
நாங்க தான், நீங்க தான் அல்ல. இணைந்து பாடி துதிப்போம். நாம் தெய்வம் இயேசுதானே அதிசய தேவா, இன்னும் ஜீவிக்கிறார் நம் தேவா, இயேசுதாமே அதிசய தேவா, இன்னும் ஜீவிக்கிறார் நம் தேவா, இயேசுதாமே அதிசய. உற்சாகமாய் பாடுவோம் காலை வேளையில.
இன்னும்
ஜீவிக்கிறார் நம் தேவா, அசைவாடோ ஆவியே தூய்மையே. இந்த ஆலயத்துல எங்கெல்லாம் இணைந்து ஜெபிக்கிறார்களோ, எங்கெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ, ஆண்டவரை எளிமையான முறையில உள்ளத்தின் ஆழத்துல இறங்கி வருவீராக. இங்கே தான் அங்கே தான் என்றல்ல, ஆண்டவரே நீர் ஒன்றுதான், உம்முடைய வல்லமை ஒன்றுதான், வார்த்தை ஒன்றுதான், அபிஷேகம் ஒன்றுதான், வாக்குத்தத்தம் ஒன்றுதான். இறங்கி வந்து அசைப்பீராக. இந்த இடம் செய்ய எங்கள் உள்ளம் மகிழ இறங்கி வாரோமே. இடமசைய எங்கள் உள்ளம் மகிழ இறங்கி வாரோமே. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா. சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, வாய்களை திறந்து பாடுங்க. ஆன்லைன்ல எங்கே இருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் கரங்களை தட்டி பாடுவோம்.
ஊற்றப்பட
வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா தேவா.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியை பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று பொழிந்திடுமே. என்னை அபிஷேகமே
என் தலையை நனைக்க, என் தலையை
நனைக்க ஆவியினால் நிரப்புமே.
பாத்திரம் வழிந்தோட
பாத்திரமாக பாடுங்க, வாய்களை திறந்து பாடுங்க.
என்னை அபிஷேகமே,
என்னை அபிஷேகமே
என் தலையை நனைக்க
உன் மாறி பொழிய
ஆவியால் நிரப்புமே.
யாழ் நிரப்புமே.
பாத்திரம் வழிந்தோட
பாத்திரம் வழிந்தோட பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா தேவா.
ஊற்றப்பட வேண்டும் வேண்டும் எங்கள் தேவா.
எல்லாரும் பாடுங்க. யாக ஒன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக அன்று பொழிந்திடுமே.
முன்மாரியாக முன்மாரியாக
மாரியாக என்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக என்று இறங்கிடுமே. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா தேவா.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா.
உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
பின்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே, மாரியாக அன்று பொழிந்திடுமே.
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
என்னை அபிஷேகமே என் தலையை நினைக்க
அபிஷேகமே தலையை நனைக்க ஆவியால் நிரப்புமே.
ஆவியால் நிரப்புமே.
ஆவியால் நிரப்புமே.
பாத்திரம் வழிந்தோடும்
பாத்திரம் வழிந்தோடும்.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா தேவா.
உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
ஆமென், ஆமென்.
பின்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
அபிஷேகம், அவருடைய ஆவியின் வல்லமை, வாக்குத்தத்தங்கள் நம்மை பொழிந்திடுமே.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா.
ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எங்கள் தேவா தேவா. பின்மாரியாக அந்த ஆவியே
முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே பின்மாரியாக இன்று பொழிந்திடுமே.
பொழிந்திடுமே. ஊற்றப்பட வேண்டுமே உன்னதத்தின் ஆவி, உயிர்ப்பிக்க வேண்டும் எம்மை தேவா. முன்மாரியாக அன்று பொழிந்திட்ட ஆவியே, பின்மாரியாக என்று பொழிந்திடுமே, இன்று பொழிந்திடுமே, இன்று இறங்கிடுமே. எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா. நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக ஸ்தோத்திரம். பாத்திரம் நிரம்ப எங்களுடைய ஆத்திரமெல்லாம் மாற, எங்களுடைய ஆத்திரமெல்லாம் மாற, எங்களுடைய பாத்திரம் நிரம்ப, எங்களுடைய பாத்திரம் நிரம்ப, சோர்வுகள் மாற, துக்கங்கள் மாற, விசாரங்கள் மாற, விசாலத்தால் நிரப்ப, அபிஷேகத்தால், உம்முடைய எண்ணெயினால, உம்முடைய வார்த்தையினால, உம்முடைய வல்லமையினால, உம்முடைய ஆறுதலினால, தேர்தலினால, உம்முடைய ரட்சிப்பினுடைய சந்தோஷத்தினால என்னை எங்களை இந்த ஆலயத்தை எல்லா ஆலயங்களையும் பார்க்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆன்லைனில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் நிரப்புவீராக, நிரப்புவீராக, நிரப்புவீராக. இந்த வேளையில இணைந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வேளையில இணைந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தெய்வ வல்லமை, தேவ கிருபை, தேவ தயவு என்னை எங்களை நிரப்புவதாக. எல்லாரையும் ஆசீர்வதிங்க, எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரை. ஒவ்வொரு பிள்ளைகளை தனித்தனியாக, பேர் பேராக, குடும்பமாக, ஆலயமாக, ஊழியமாக, ஊழியக்காரர்களாக ஆசீர்வதிங்க. இந்த ஆலயம் எல்லா பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறது. நாடு செழிக்கட்டும் ஆண்டவரே. எங்களுடைய சகோதர சகோதரிகள் வாழட்டும் ஆண்டவரே. இந்த வேளையில இந்த ஜெபத்தை உம்முடைய பாதங்களில் வைக்கிறோம். இதை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த ஆராதனையுடைய ஆசீர்வாதத்துக்காக சகோதரர் பெத்தனன் ஜெபம் பண்ணுங்க.